Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நம்ம வீட்டில் செவ்வாய் ஹோரையில் முருகனுக்கு வெற்றிலை தீபம் போட்டது தான் வந்து இன்றைக்கி விலாகாக ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் ஒரு 4:30 அப்படிங்கிறப்பவே எந்திரிச்சிட்டேன். கொஞ்ச நேரம் படுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு படுத்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 5:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா கடகடன்னு எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு ஒவ்வொரு வேலையாக செஞ்சிட்ருந்தேன். சாப்பாடெல்லாம் அடுப்பில் வச்சு விட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சரி நிலவாசல் எல்லாம் கோலம் போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போடுறதுக்கு எடுத்துகிட்ருக்கேன். நம்மக்கிட்ட நற்பவி அக்ஷயம் கோலமாவு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதிலேருந்து தான் வந்து எடுத்திருக்கேன். நம்ம வந்து கோலமாவு கூடயும் ஒரு கிளாத்தும் கொடுத்துருவோம், அதிலே வந்து கோலம் போடுற மாதிரி. இந்த கிளாத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு அப்படியே வந்து தண்ணியில் கொஞ்சம் நேரம் நினச்சிட்டு அதுக்கப்புறமா கோலமாவில் நினச்சிங்க அப்படின்னா அதை வந்து கோலம் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி செவ்வாய் ஹோரையில் தான் வந்து விளக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். செவ்வாய்க்கிழமையில் காலையில் 6 to 7 தான் வந்து செவ்வாய் ஹோரை. இந்த டயத்தில் நம்ம வந்து முருகனுக்கு வெற்றிலை தீபம் போட்டு நம்ம வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வேண்டுதல் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெற்றிலை தீபம் அப்படிங்கிறது வெற்றியை தரும் தீபம். ஸோ வந்து சொந்த வீடு இல்லாதவங்க, நம்மளுக்கு வந்து வேலையே வந்து சரியாக அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்க, அதுக்கப்புறமா குழந்தை வர இல்லாதவங்க முருகனை வேண்டிக்கிட்டு வெற்றிலை தீபம் போட்டிங்க அப்படின்னா உங்களோட பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நிறைவேறும்னு சொல்லுவாங்க. வெற்றிலை அப்படின்னா வெற்றியை தரும் இலை. வெற்றிலையோட நுனியில் மகாலட்சுமி தேவியும் நடுவில் சரஸ்வதியும் காம்பில் பார்வதியும் வசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து எல்லா மங்களகரமான நிகழ்வுகளையும் வெற்றிலை இல்லாத ஒரு நிகழ்வுகளே இருக்காது. வெற்றிலை மற்றும் பாக்கு அப்படிங்கிறது மகாவிஷ்ணு மற்றும் பார்வதி தேவியோட அனுகிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்றிலையும் பாக்கும் இல்லாமல் எந்த ஒரு மங்கள நிகழ்வும் நிகழாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. இந்த வெற்றிலையில் நம்ம வந்து தீபம் போடுறப்போ நம்மளுக்கு வேணுங்கிற வரம் கிடைக்கும். இந்த தீபத்தை எப்படி போடணும், எத்தனை நாளுக்கு போடணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அடுத்தடுத்து பார்க்கலாம். செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை காலையில் 6 to 7, மதியானம் 1 to 2, night வந்து பார்த்திங்கன்னா 8 to 9. இந்த ஹோரையில் உங்களுக்கு எந்த டைம் வந்து உங்களுக்கு சூஸ் ஆகுதோ அந்த டைம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து எந்த டைம் உங்களுக்கு கரெக்டு அப்படின்னு தோணுதோ அந்த டயத்தை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து முருகனுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சுட்டு நீங்கள் வந்து வெற்றிலை தீப வழிபாடு வந்து பண்ணலாம். இது வந்து 7, 9, 11 எத்தனை வாரம் வேணாலும் போடலாம். இதுக்கு வந்து கணக்கு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்மளோட வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் போடலாம். நிறைவேறி முடித்தாலும் அடுத்த வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா அதிலே வந்து வேண்டுதல் வச்சு போடலாம். மொதல் ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு வேண்டுதலுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு விளக்கு போட்டுட்டு இருங்க.
பல வேண்டுதல்களை வைக்காதீங்க. இப்போ நம்ம கோலம்லாம் போட்டு முடிச்சாச்சு. நான் வந்து இன்றைக்கி சிக்கு கோலம் தான் போட்டிருக்கேன். எனக்கு இந்த சிக்கு கோலம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதாவது கம்பி கோலம்னு சொல்லுவாங்க இதை. இப்போ கோலம்லாம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வந்து வச்சுட்டேன் வாசலில். எப்போவுமே நம்ம வந்து பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி நிலவாசலுக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்குள்ளே வந்து பூஜை பண்ணணும். இப்போ வந்து ஒரு சின்ன கதை ஒன்று பார்த்துடலாம். ஒரு 5 ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து ஒரு காட்டுக்குள்ளே ட்ரெக்கிங் போயிட்டுருக்காங்க. அப்போது அவங்க கொண்டுட்டு வந்த மேப்பை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. அப்போ வந்து ஒவ்வொருத்தரும் எனக்கு இந்த இது தெரியும், இந்த இது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வழியாக சொல்லிகிட்ருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியில் போயிடுறாங்க. 4 பேரும் 4 வழியில் வந்து போயிடுறாங்க. ஒருத்தன் மட்டும் அப்படியே அமைதியாகவே உட்காந்துட்ருக்கான். நீ வரலையா அப்படின்னு கேட்குறப்போ, நான் வரல, நீங்கள் வந்து போங்க அப்படின்னு சொல்லிடுறான். அவன் வந்து என்ன பண்ணுறான், ஒரு மரத்து மேலே ஏறி அந்த மரத்தில் நின்று பார்க்குறான். ஒரு வழி ஃபுல்லாக ஆறு இருக்குது, ஒரு வழி ஃபுல்லாக முதலைகள் இருக்குது, ஒரு வழி வந்து பாதியிலே முடிஞ்சிருது, ஒரு வழியில் வந்து ஒரு ஊர் வந்து தெரியுது, அது வந்து நல்ல வழியாக இருக்குது. ஸோ வந்து நம்ம அந்த வழியில் போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த வழியில் போய் அந்த இடத்தையும் வந்து ரீச் பண்ணிடுறான். ஸோ இந்த மாதிரி தான் சில நேரத்தில் நம்ம அவசரப்பட்டு முடிவெடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து பல இடையூறுகளை வந்து சந்திக்க நேரிடும். எதையுமே யோசித்து தெளிவான ஒரு முடிவு எடுத்தோம் அப்படின்னா தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம எதையுமே வந்து சாதிக்க முடியும். அவசரத்தில் எடுக்கிற எந்த முடிவுமே வாழ்க்கையில் ஒரு வெற்றியை தரவே தராது. இதை தான் வந்து இந்த கதையிலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கதை எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நிலவாசலுக்கெல்லாம் கோலெல்லாம் போட்டுட்டு பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு தயிர் சாப்பாடு தான் வந்து கொடுத்துருந்தேன். காலையில் டிஃபனுக்கு பார்த்திங்கன்னா பொடி ஊத்தாப்பம் வந்து செஞ்சு கொடுத்துருந்தேன். சாம்பார் வந்து நேற்று வச்ச சாம்பார் இருந்துச்சு, அதவே வந்து இன்றைக்கி தோசைக்கு வந்து ஊற்றி கொடுத்தாச்சு. ஸோ வந்து பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் இன்றைக்கி வந்து நான் விளக்கு ஏற்றினேன். எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்போட்டா, ஒரு ஆரஞ்சு, ஒரு பனானா தான் கொடுத்துருந்தேன். இப்போ வந்து பாப்பாவும் ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. ஸோ அதுக்கப்புறமா தான் இப்போ நம்ம விளக்கேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். விளக்கேற்றுறப்ப எப்பவும் போல தான் நம்ம செல்வ வளம் பெருக வேண்டும், நோய் நொடி அகல வேண்டும், கடன் தொல்லை தீர வேண்டும்னு சொல்லி விளக்கேற்றுங்க. மேக்ஸிமம் வந்து விளக்கு ஏற்றுற விளக்குல நல்லெண்ணெய் வந்து ஊற்றுறதுக்கு பாருங்கள். அந்த எண்ணெயில் கொஞ்சம் கல்கண்டு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதை வந்து பவுட்ரு பண்ணி எண்ணெயில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட ஃப்ராக்ரன்ஸ் வீட்டில் வந்து நம்ம விளக்கேற்றுறதில்ல அப்படியே வீடு ஃபுல்லாக நல்ல ஒரு நறுமணமாக இருக்கும். இப்போ வந்து நிலவாசலில் விளக்கேற்றிட்டு நான் வந்து வச்சுருக்க துளசி செடியிலே வந்து இன்றைக்கி விளக்கேற்றி வச்சுட்டேன். கார்த்திகை மாதத்தில் காலையிலையும் சாயந்தரமும் வீட்டில் விளக்கெறிகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி கரும்பு சர்க்கரையும் பொட்டுக்கடலையும் தான் வந்து இன்றைக்கி துளசி செடிக்கு பிரசாதமாக வந்து வச்சுருந்தேன்.
இந்த மாதிரி நம்ம வைக்கிறப்ப இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃபுல்லாக கட்டெரும்பு வந்து சாப்பிடும். அப்போ வந்து நம்மளோட கடன் பிரச்சனை இதெல்லாம் வந்து படிப்படியாக குறையும். ஏதாவது ஒரு அச்சு வெல்லம், கல்கண்டு என்ன வேணாலும் வைக்கலாம். நம்ம வந்து துளசி செடிக்கு பிரசாதமாக வச்ச மாதிரியும் இருக்கும். அதை வந்து எறும்புகளும் வந்து சாப்பிடும். ஸோ நம்ம வந்து வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம வைக்கிறப்போ எறும்புகள் சாப்பிட்றது, சின்ன சின்ன உயிரினங்கள் வந்து சாப்பிட்றது நம்மளோட கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம வெளியில் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போய் வந்து விளக்கேற்றிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா துளசி செடிக்கிட்ட பத்தி ஏற்றி வைப்பேன். அதுக்கப்புறம் நிலவாசல் கிட்ட ஒரு சாம்பிராணி வச்சுருவேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக வந்து வீட்டுக்குள்ளேயும் சாம்பிராணி ஏற்றுவோம். வெளியிலே வந்து நம்ம சாம்பிராணி ஏற்றுறப்போ அந்த காலையில் அந்த புகை அப்படியே அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து வீட்டுக்குள்ளே கொடுக்கும். இப்போ வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போய் வெத்தலை தீபம் வந்து ஏற்றிக்கலாம். இந்த மாதிரி அரிசி மாவில் கோலம் போட்டு நம்ம வந்து வீடு ஃபுல்லாக அந்த மாதிரி மங்களகரமாக புகையை வந்து போட்டு விட்றப்போ வீடே ஃபுல்லாக அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும். இப்போ வந்து நான் முருகன் படத்துக்கிட்ட ஒரு ஸ்டார் வந்து போட்டுக்கிறேன். ஸ்டார் போட்டுட்டு ஸ்டாருக்கு நடுவில் நம்ம வந்து ஓம்னு எழுதிக்கலாம். நான் வந்து இது நம்ம பச்சரிசி மாவில் தான் வந்து போட்டிருக்கேன். இதில் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாரோட ஒவ்வொரு அந்த கார்னர்லேயும் வந்து எழுதிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் உங்களோட ஸ்பேஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் 6 வெத்தலை வச்சு விளக்கு போடுறதுனாலும் போடலாம். நான் வந்து நம்ம வெத்தலையிலேருந்தே ஒரு வெத்தலை மட்டும் பறிச்சிருக்கிட்டேன். எனக்கு வந்து ஸ்பேஸ் அவ்வளோக்கா இல்லை, அதனால் வந்து நான் எப்போவுமே ஒரு வெத்தலை வச்சு போடுவேன். இல்லை ஒவ்வொரு நாளைக்கு 6 வெத்தலையும் கூட வச்சு போடுவேன். இன்றைக்கி ஒரு வெத்தலை வச்சு தான் போட்டிருக்கேன். வெத்தலையில் நம்ம வந்து நெய் ஊற்றி தான் வந்து விளக்கு ஏற்றணும். நீங்கள் வந்து 6 வெத்தலை வச்சு 6 விளக்கு ஏற்றலாம், ஒரு வெத்தலை வச்சு ஒரு விளக்கு ஏற்றலாம், இல்லை 6 வெத்தலை வச்சு ஒரு விளக்கு ஏற்றலாம். உங்களோட இதுக்கு தகுந்தாப்படி நீங்கள் வந்து வெத்தலை வச்சு ஏற்றிக்கோங்க. இன்றைக்கி முருகனுக்கு பாலும் பழமும் தான் நெய்வேத்தியமாக வச்சுருந்தேன். பிரசாதம் வச்சது இதெல்லாம் வந்து எடுக்காமல் விட்டுட்டேங்க. ஸோ இன்றைக்கி எனக்கு பூஜை இப்படி தான் போச்சு. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாங்க. அது வரைக்கும் thanks for வாட்சிங்.